அங்கே போய் எப்படி சண்டை போடுவாங்க யோ நான் என்ன அவர் சண்டை போட்ட அனுப்புனே நீ என்ன டீ குடிக்க வந்தியா இல்ல என் குடும்பத்தை பத்தி விசாரிக்க வந்தியா அதுக்கு இல்லம்மா வயசு வந்த பொண்ண கல்லாவல உட்கார வச்சு விட்டு நீ டீ போட்டுக்கிட்டு இருக்கிறியா கேட்ட ஏய்ய நான் அவளை கல்லாவல உட்கார வச்சு டீ போடாம குள்ளாவல உட்கார வச்சா டீ போடுவேன் வெட்டி கதை பேசாம வேலையை போய் பாரியா சும்மா ஒரு அனுதாபத்துக்கு அனுதாபம் ஆடு நனைதேன் பதினஞ்சு பைசாவை கொண்டாட வேண்டியது உட்காந்து கதை பேச வேண்டியது

ரொம்ப நாளா இவன் எங்க வீட்டுல கோழி திருடி கிட்டு இருந்திருக்கான் இன்னைக்குதான் கையின் இவனையா இவனைய கோழிப்பண்ணைக்கு பொறுப்பா போடலான்னு சொன்னனுங்க பாவி உன் தாத்த முப்பாட்ட எல்லாம் கலிங்கத்தை புடிச்சா கடால முடிச்சா எல்லாத்தையும் கோழிய புடிச்சு நிக்கிறதே நான் அறிவு கட்டவனேயே கையை கையை வேணா தடுக்க ஏன் ஐயா

சரியான தண்டனை <umer> <presupos inside> <playoffs Officer paperworknet> சொன்னா முதலாளி என்ன சுபு என் பேச்சு இருக்கிற நியாயத்தை சட்டங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக திருட தண்டிச்சு என்ன தண்டனை கொடுக்கலாம்

பெத்ததான் பத்த இன்னும் ஒரு பொண்ணா பெத்திருந்தா பண்ணை என் பக்கமாவது பேசிருக்கோம்